சிம்பிளிஃபிகேஷனில் யூஸ் பண்ணுறக்கூடிய சில பல விதிகளை பற்றி பார்த்துலாம். A power m into a power m அப்படின்னு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா a into b whole power m அப்படின்னு எழுதலாம். இல்லாமல் சுருக்குகளை பயன்படுத்தும் போது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் வந்து பிறகு நம்ம சம்ஸாக பார்த்துருவோம். நம்ம இப்போது இது விதிகளை மட்டும் இப்போ பார்த்துருவோம். அடுத்து ரெண்டாவது பாருங்கள், ஏ பவர் எம் வகுத்தல் பி பவர் எம் அப்படின்னா a by m whole power m. அடுத்து பாருங்கள், a power m whole power minus m equal to அப்படியே தலைகீழ b by a whole power m. A by பின்னு இருக்கிறது அப்படியே தலைகீழ பி பை ஏ அப்படி மாற்றிட்டோம்னா நமக்கு மைனஸ் எம்ங்கிறது ப்ளஸ் எம் ஆகிடுது. அடுத்து பாருங்கள், a power m whole power n equal to a power n whole power m, ரெண்டுமே சேம் தான். இந்த விதி நமக்கு கொஞ்சம் நேரத்தில் யூஸ் ஆகும். அடுத்தது m root of a equal to a power of 1 by m அப்படின்னு எழுதலாம். அதாவது ரூட் எம் அப்படின்னா இங்கே ரூட் ஏ டூன்னு போட்டோம்னா நம்ம இங்கே என்ன போடுவோம், 1 பை 2ன்னு போடுவோமா? அதனால் ரூட் எம் அப்படின்னா 1 பை எம் அப்படின்னு போடுறோம். அடுத்தது அதே போல் root of m a into root of m b equal to அதே போல் பாருங்க ரூட் ஏபி இந்த எம் போட்டுக்கிட்டோம். அதே கான்செப்ட் தான் கீழே, இங்கே பெருக்கல் இங்கே வகுத்தல், அவ்வளோதான். இங்கே பெருக்கிக்கிட்டு இருக்குது, இங்கே ரெண்டு வகுத்துக்கிட்டு இருக்குது. இதுதான் ரெண்டு வித்தியாசம். அடுத்து பாருங்கள், root m of a whole power m equal to a. அடுத்தது ரெண்டு ரூட்டுக்குள்ளே ஃபஸ்ட் ரூட்டு எம்மு ரெண்டாவது ரூட்டு என்னு அப்படி ஏ இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து ஒரே ரூட்டாக மாற்றி எம்என் அப்படின்னு போட்டு ரூட்டு ஏக்குள்ளே கொண்டு வந்துடலாம். அடுத்தது root m of a whole power n equal to root m of a power n அப்படியே இதை கொண்டு வரலாம். இதெல்லாம் வந்து நமக்கு சில விதிகள் தான். இது எத்தனை விதிகள் நம்ம யூஸ் ஆகாது. இதில் ஒன்று ரெண்டு விதிகள் மட்டும் நம்ம சம்ஸில் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.